Welcome back to Indian Tamil channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, அப்பப்போ சில இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்பட்டு வரும் நம் தமிழகத்தின் தலைநகரமான chennai பற்றி தான் பார்க்க போறோம். 2000 வருடம் ஆண்டுகள் பழமையான ஒரு நகரம். உலகத்திலேயே ரெண்டாவது நீண்ட அழகான ஒரு மெரினா கடற்கரையை கொண்ட ஒரு அற்புதமான நகரம். இதனோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா 124 சதுர கிலோமீட்டர். மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா 70 லட்சம். இப்போ நாளாக ஆக இப்போ பக்கமாக பார்த்தீங்கன்னா chennai பற்றி சில அதிர்ச்சியூட்டும் தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஞ்ஞானிகள் வந்து chennai க்கு chennai போன்ற கடலோர பகுதியில் இருக்கிற நகரங்களுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை மாதிரி சில தகவல்கள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2004 சுனாமி ஒரு மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்துது, யாராலையும் மறக்க முடியாது. அது பார்த்தீங்கன்னா இயற்கை சீற்றங்களால கடலோர மாவட்டங்கள் எல்லாத்தையுமே அதிக சேதத்தை ஏற்படுத்தினது இந்த சுனாமி. இப்போ பார்த்தீங்கன்னா அட்லாண்டிக் பெருங்கடல்ல பனிப்பாறைகள் உடைஞ்சதுனாலையும் இந்த சூரியனோட வெப்பம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போறதுனாலையும் வருங்காலத்துல chennai மட்டும் இல்லாம கடலோர பகுதிகள் எல்லாமே ஒரு பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும் அப்படின்ற மாதிரி விஞ்ஞானிகள் வந்து தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா chennai யில இந்த போன வருடங்கள்ல வந்த அந்த மழை மிகப்பெரிய பாதிப்புக்கு உண்டாக்கிய ஒரு சம்பவம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்ப வர்த்தா புயல் ஆண்டுக்கு ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இயற்கை சீற்றங்களால chennai பார்த்தீங்கன்னா பாதிப்பு உள்ளாகிட்டே வருது. இது வந்து வருங்காலத்திலையும் இந்த மாதிரி பாதிப்புகள் வந்து அதிகமாக வரும் அப்படின்ற மாதிரி தான் விஞ்ஞானிகள் வந்து சொல்லியிருக்காங்க. Thank you viewers. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க, வீடியோ லைக் பண்ணுங்க, முக்கியமாக மறக்காம கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you, bye.